அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளாண்மை சார்ந்த தகவல்களுக்காக Pasumai Thagaval என்ற ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிருக்கதா போனதில் பார்த்துருப்பீங்க. இந்த முதல் பதிவில் பார்த்தீங்கன்னா வேளாண்மை சார்ந்த முக்கிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா ICAR அப்படின்னு சொல்லுவாங்க, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகம். இது ஐகார்னு சிலர் சொல்கிறாங்க. இது வந்து புது டெல்லியில் இருக்குது. ஸோ வேளாண்மைக்கு வந்து அதுதான் வந்து தலைமை செயலகம் மாதிரி சொல்லலாம். அதனுடைய கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு SAU அப்படிம்பாங்க, ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி. இப்போ தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா TNAU, Tamil Nadu agriculture university. கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா KAUன்னு இருக்கும், கேரளா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி. பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி. ஸோ அதுக்கு கீழே தான் வந்து முக்கியமான வேளாண் படிப்புகள், ஆராய்ச்சிகள் எல்லாமே அதுக்கு கீழே தான் வரும். ஸோ இப்போ ICAR, அதுக்கு கீழே ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, எல்லா விதமான வேளாண்மை படிப்புகள், ஆராய்ச்சிகள் எல்லாமே வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு அதுதான் வந்து முக்கியமான நிறுவனம். அதே மாதிரி இந்த ICAR கீழே KVKன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, கிருஷி விக்ஞான் கேந்திரா, வேளாண்மை அறிவியல் மையம். அதனுடைய முக்கியமான பணி பார்த்தீங்கன்னா முக்கியமான தொழில்நுட்பங்களை எல்லாம் வந்து வேளாண் விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பாங்க. அதை வந்து விவசாயிகள்கிட்ட எடுத்து சென்று அதை கடைப்பிடிக்க செய்வது தான் அவங்களோட வேலை, KVKன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேளாண்மையில் Tamil Nadu veterinary and animal science யூனிவர்சிட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம். ஸோ அதில் அந்த கால்நடை அறிவியல் சார்ந்த படிப்புகள்லாம் வரும். அதே மாதிரி அதில் வந்து UTRCன்னு சொல்லுவாங்க, யூனிவர்சிட்டி ட்ரைனிங் அண்ட் ரிசர்ச் சென்டர்னு ஒன்று இருக்குது, பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம். இந்த வேளாண்மை அறிவியல் மையம், பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா நிபுணர்கள் இருப்பாங்க, அந்தந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருப்பாங்க. வேளாண்மை சார்ந்த பிரச்சனைகள், கால்நடை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம அங்கே போய் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க அதுக்குள்ள தீர்வுகளை கூறுவார்கள். இது எல்லாத்துக்குமே வந்து முக்கியமான தலைமை இடமாக இருப்பது Indian council of agriculture research, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவில் தமிழ்நாடை வந்து 7 மண்டலங்களாக பிரிச்சிருக்காங்க.
வேளாண் பருவநிலை மண்டலங்கள், அக்ரோ கிளைமேட்டிக் ஜோன்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மண்டலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டல ஆராய்ச்சி நிலையம் இருக்கும். இது ஆராய்ச்சிக்குன்னே உள்ள ஒரு பிரிவு. இப்போ நம்ம தென் மண்டலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், மதுரை, திருநெல்வேலி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர்னு சொல்லி இந்த எல்லா தென் மாவட்டங்களுக்கும் ஒரு மண்டல ஆராய்ச்சி நிலையம் பார்த்தீங்கன்னா அது அருப்புக்கோட்டையெல்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மண்டல ஆராய்ச்சி நிலையம் பார்த்தீங்கன்னா அந்தந்த மண்டலத்தில் என்ன மாதிரியான பயிர்கள் சாகுபடி செய்கிறாங்க, அதுக்கு என்ன நம்ம ஆராய்ச்சிகள் தேவை, அதிகமான உற்பத்தியை பெருக்கிறதுக்கு, உற்பத்தி திறனை கூட்டுறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத அவங்க செய்வாங்க. அதே மாதிரி இப்போ மேற்கு மண்டலம்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் கோயம்புத்தூர், சேலம், ஈரோடெல்லாம் வரும். அதுக்கு பவானி சாகர்லாம் மண்டல ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அதே போல் வடகிழக்கு மண்டலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் இந்த இதெல்லாம் அதில் வரும். அதுக்கு வந்து விருத்தாச்சலத்தில் இந்த மண்டல ஆராய்ச்சி நிலையம் அமைச்சிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு மண்டல ஆராய்ச்சி நிலையம் அமைச்சு அந்த ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு வராங்க. விவசாயிகளுக்கு தேவையான இந்த பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்கான தீர்வுகள் எல்லாமே வந்து அங்கே ஆராய்ச்சியை மேற்கொண்டு செஞ்சுட்டு வர்றாங்க. இதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் மீன்வள ஆராய்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா மீன்வள பல்கலைக்கழகம் தனியாக இருக்குது. தூத்துக்குடி மற்றும் நாகப்பட்டினம் பகுதிகளில் இருக்குது. அதே மாதிரி மரங்களை பற்றி ஆய்வுகள் மேற்கொண்டதுக்கு வனவியல் கல்லூரி அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வேளாண்மைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அக்ரிகல்ச்சர், வேளாண்மைன்னு அக்ரிகல்ச்சர், விவசாயம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது தோட்டக்கலை, ஹார்டிகல்ச்சர். மூன்றாவது பார்த்தீங்கன்னா வேளாண்மை பொறியியல் ஒன்று இருக்குது. வேளாண்மை பொறியியலில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய கருவிகளை எல்லாம் பற்றி அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணி அதுலேயும் பிஇ அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு வேளாண்மை பொறியியல் பட்டப்படிப்பு இருக்குது. ஸோ அதுக்கு தனி பிரிவு. அதே மாதிரி வனவியல் கல்லூரியில் ஃபாரஸ்ட், மரங்களை பற்றி படிக்கிறதுக்கு ஒரு படிப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கால்நடை அறிவியல் படிக்கிறதுக்கு தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இருக்குது. அதே மாதிரி மீன்களை பற்றி படிக்கிறதுக்கு மீன்வள கல்லூரி. ஸோ இது மாதிரி வந்து வேளாண்மையில் எல்லா விதமான படிப்புகளை படிக்கிறதுக்கும் பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது. ஸோ மாணவர்கள், விவசாய பெருமக்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான செயல்முறைகளை நீங்கள் செய்யணும். இது வந்து படிப்பு மற்றும் ஆராய்ச்சி சம்மந்தமாக உள்ளதை பார்த்தோம்.
ரெண்டாவது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை துறை அப்படின்னு இருக்குது. வேளாண்மை துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ministry of agriculture and farmers வெல்ஃபேர்னு சொல்லி மத்திய அரசில் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு கீழே தான் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து directorate of agriculture, department of agriculture, வேளாண்மை துறைன்னு ஒன்று இருக்கும். அந்த வேளாண்மை துறையிலே பார்த்தீங்கன்னா தோட்டக்கலைத்துறை தனியாக இருக்கும், கால்நடைத்துறை தனியாக இருக்கும், வனவியல் துறை தனியாக இருக்கும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாநிலம் நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா director of agriculture, commissioner of அக்ரிகல்ச்சர்னு இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு ஜாயின்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர், துணை வேளாண்மை இயக்குனர்னு இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே deputy director of agriculture, assistant director of agriculture, agriculture officer, அந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். அதே மாதிரி தோட்டக்கலைத்துறை பார்த்து தோட்டக்கலை இணை இயக்குனர் இருப்பார். அவங்களுக்கு கீழே அதே மாதிரி துணை இயக்குனர், உதவி இயக்குனர் எல்லாமே இருப்பாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருப்பாங்க. கால்நடைத்துறையில் பார்த்தீங்கன்னா joint director of animal husbandry. So இது டிபார்ட்மெண்ட் லெவலில் வர்றது. ஸோ இந்த பல்கலைக்கழகங்களில் செய்யக்கூடிய ஆராய்ச்சியிலேருந்து வரக்கூடிய தொழில்நுட்பங்களை வந்து எடுத்து செல்லக்கூடியது இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் தான். பயனாளிகளுக்கு, விவசாயிகளுக்கு, மற்ற பயனாளிகளுக்கு எடுத்து செல்வது இந்த வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வனவியல் துறை, கால்நடை பராமரிப்பு துறை, மீன்வளத்துறை எல்லாமே சொல்லலாம். ஸோ நீங்கள் முதல்ல வந்து நமக்கு நிறைய அரசில் வந்து நிறைய திட்டங்கள் எல்லாமே இருக்குது. அதை வந்து எங்கே போய் நம்ம அணுகணும், அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல வந்து மனசில் வச்சுக்கணும். ஒரு பிரச்சனைன்னா, இப்போ வேளாண்மை துறையில் பிரச்சனைன்னா வந்து நம்ம வேளாண்மை சம்மந்தம் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா வேளாண்மை அறிவியல் மையம்னு சொன்னேன், அங்கே போய் நம்ம பார்க்கலாம். அங்கே எல்லா தொழில்நுட்ப வல்லுநர்களும் இருப்பாங்க. வேளாண்மையினுடைய பல பிரிவுகள் படித்தவங்க, உளவியல் படித்தவங்க இருப்பாங்க, மண்ணியல் படித்தவங்க இருப்பாங்க, உணவியல், உணவுத்துறை, உணவியல் படித்தவங்க இருப்பாங்க, பூச்சியியல் துறை. ஸோ எந்த பிரச்சனை வேளாண்மையில் வந்தாலும் நீங்கள் அவங்களை அணுகலாம். அதே மாதிரி தோட்டக்கலை சம்மந்தமாகவும் அங்கே ஆள் இருப்பாங்க. ஸோ வேளாண்மை சம்மந்தமாக, தோட்டக்கலை சம்மந்தமாக எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அவர்களை அணுகலாம், அணுகி அதற்கேற்ற தீர்வுகளை காணலாம்.
அதை மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கால்நடை பராமரிப்பு துறையிலும் அதே மாதிரி ஆலோசனைகள் தர்றதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம், UTRCன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் போய் நம்ம அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நம்ம பெறலாம். அதே மாதிரி பல்வேறு பயிற்சிகளும் அவங்க கொடுப்பாங்க. இந்த வேளாண்மை அறிவியல் மையம் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை, வனவியல் துறையில் அவ்வப்போது விவசாயிகளுக்கு பயிற்சிகள் கொடுப்பாங்க. அந்த பயிற்சிகளையும் கலந்துக்கிட்டு நம்மளுடைய திறனை மேம்படுத்தி கொள்ளலாம். இதையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு இப்போ உழவன் செயலின்னு ஒரு ஆப் ஒன்று இருக்குது. நீங்கள் அதில் போனீங்கன்னா இப்போ நான் சொன்ன அந்த வேளாண்மை துறை, கால்நடைத்துறை, தோட்டக்கலைத்துறை எல்லாத்துக்கும் வந்து அதில் வந்து தீர்வுகள் இருக்குது. இந்த உழவன் செயலியை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய தொலைபேசியில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது மூலமாக வந்து இப்போ மார்க்கெட்டில் என்ன விற்பனை செய்யணும் அப்படின்னா அதுக்குள்ள எந்தெந்த சந்தையில் என்ன ரேட் இருக்குது, அதே மாதிரி வெதர் ரிப்போர்ட்டு, மழையை பற்றிய வெதர் ரிப்போர்ட்டு, சுற்றுச்சூழலை பற்றியான தகவல்கள் எல்லாமே அதில் கிடைக்குது. மார்க்கெட்டிங் ரிப்போர்ட்டு எல்லாமே A to Z அந்த உழவன் செயலியில் இருக்குது. அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி விவசாய பெருமக்கள் உங்களுக்கு வேண்டிய தகவல்களை பெறலாம். எனவே இந்த பசுமை தகவலில் முதல் தகவலாக வேளாண் நிறுவனங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Indian Council of Agriculture Research, ICARன்னு சொல்லுவாங்க, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகம். அதுக்கு கீழே ஒவ்வொரு பல்கலைக்கழகம், ஒரு மாநிலத்தின் ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய மாநில வேளாண்மை பல்கலைக்கழகங்கள், KVK என்று சொல்லக்கூடிய வேளாண்மை அறிவியல் மையங்கள், Tamil Nadu Veterinary and Animal Science University, Tamil Nadu கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இருக்கிறது, சென்னையில் இருக்கிறது. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா அது பல்வேறு கல்லூரிகள் சென்னையில் இருக்குது, நாமக்கல்லில் இருக்குது, திருநெல்வேலி, தஞ்சாவூர், இந்த மாதிரி பல பகுதிகளில் வந்து கால்நடை மருத்துவ கல்லூரிகள் உள்ளன. விவசாயிகளுக்கு, கால்நடை வளர்ப்போருக்கு உதவுவதற்காக பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையங்கள் இருக்கிறது. அதையும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய தகவல்களை பெறலாம். இரண்டாவதாக அந்த மண்டல ஆராய்ச்சி நிலையங்களை பற்றி சொன்னேன். ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு மண்டல ஆராய்ச்சி நிலையம் உண்டு. நீங்கள் அந்தந்த மண்டலத்தை சார்ந்த விவசாயிகள் அந்த மண்டல ஆராய்ச்சி நிலையத்துக்கு சென்று உங்களுடைய பயிர்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெறலாம். அப்புறம் அனைத்து துறைகள், வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, கால்நடைத்துறை, வேளாண் பொறியியல் துறை, மீன்வளத்துறை, வனவியல் துறை, இந்த துறைகளுடைய அனைத்து அலுவலகங்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்ட ஆட்சியர் வளாகத்திலே அமைந்திருக்கும்.
நீங்கள் அங்கே சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு வேண்டிய பிரச்சனைக்கான தீர்வு வந்து எளிதில் கிடைக்கும். என்னென்ன மாதிரியான திட்டங்கள் உள்ளது, அதற்கு என்ன மானியம் இருக்கிறதா, யாரை தொடர்பு கொள்ள வேண்டும், எல்லா தகவல்களையும் பெறலாம். ஸோ இந்த பசுமை தகவல் யூடியூப்பில் வந்து முதல் தகவலாக வேளாண் நிறுவனங்களை பற்றி, வேளாண் துறையை பற்றி, அதை சார்ந்த பல்வேறு கருத்துக்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதை தெரிந்து கொண்டு முக்கியமாக அந்த உழவன் செயலி, அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா தகவலுமே நீங்கள் உங்களுடைய அலைபேசி மூலமாகவே தெரிந்து கொள்ளலாம். இதை அனைவருக்கும் கூறுங்கள். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனளிக்கும். நன்றி.